தமிழக தொல்லியல் கழகத்தினுடைய முதல் அமர்வு இன்று தொடங்குகிறது. முதல் கட்டுரையாக திரு குமரவேல் இராமசாமி அவர்கள் நீலமலை பாறை ஓவியங்கள் காட்டும் பழங்குடி பண்பாடு ஓர் திறனாய்வு என்ற தலைப்பில் கட்டுரை வாசிக்கும்படி அழைக்கிறேன். நேரம் கருதி அந்த கட்டுரைகளை 10 மணித்துளி அளவிலே அந்த கட்டுரையை முடித்துக் கொள்ளுமாறு உங்கள் சார்பாக கட்டுரையாளரை கேட்டுக்கொள்கிறேன்.
உறுப்பினர்கள் மற்றும் மாணவர்கள், ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அமர்வில் பேராசிரியர் அவர்களுடைய பணி பாராட்டு விழா இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் பேராசிரியர் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அமர்வில் என்னுடைய இந்த கட்டுரையை வாசிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது எனக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாக கருதி கொள்கின்றேன். வாய்ப்பினை வழங்கிய தொல்லியல் கழகத்தினருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்பு நீலமலை பாறை கலைப்படைப்புகள் வெளிப்படுத்தக்கூடிய பழங்குடி பண்பாடு குறித்தான ஒரு திறனாய்வு. அதுதான் என்னோட தலைப்பு. நீலமலை அப்படிங்கிறது
ஆன் பண்ணிக்கோங்க.
தமிழகத்தின் வடமேற்கு எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்தோங்கிய ஒரு மலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த சைடு சார்,
தமிழ்நாட்டு மக்களில் பெரும்பாலானவர்களுக்கு அது ஒரு சுற்றுலா தலமாக தான் பெரும்பான்மையான மக்கள் நாம் அறிந்து வைத்திருப்போம் நீலமலை குறித்து.
அந்த பக்கம் நின்று ப்ரெசன்ட் பண்ண சொல்லுங்க. அப்போ தான் அவரால் கரெக்டாக பார்த்து பேச முடியும்.
ஆனால் நீலமலையில் ஏராளமான தொல்லியல் வெளிகளும் பழங்குடி பண்பாட்டு கலைப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய சூழலும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இந்த வாரம்
நீலமலைக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்தனா அதனுடைய தொல்லியல் வெளிகள் பழங்குடி தன்மையிலே இருப்பதையும் நாம் இங்கே பார்க்க முடிகிறது. குறிப்பாக நீலமலை பற்றின ஒரு அறிமுகத்தை பார்க்கும்போது அது வந்து இரண்டு முக்கிய ஆற்றுப்படுகை வெளியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய மலையாக இருக்கிறது.
பரவாயில்ல.
நீலமலை வந்து நமக்கெல்லாம் காவிரி வந்து கர்நாடகாவிலிருந்து நமக்கு தண்ணீர் வருவதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். காவிரிக்கு இருக்கக்கூடிய முக்கிய துணையாறுகளுக்கு நீலமலையின் வடபுற சரிவிலிருந்து போகக்கூடிய பல துணையாறுகள் வந்து தண்ணீர் வழங்குவதை நம்ம வந்து நமக்கு அது தெரியாது, பெரிய அளவுக்கு தெரியாது. நீலமலை வந்து நமக்கு காவிரிக்கும் தேவையான தண்ணீரை வழங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் பவானி ஆற்றுக்கான மிக முக்கியமான நீர்பிடிப்பு ஆதாரமாக விளங்கக்கூடிய மேல் பவானி மற்றும் மேல்குந்தா நீரூற்றங்கள் வந்து நீலமலையினுடைய சரிவில் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு ஆற்று வெளி வந்து நீலமலையின் தொல்லியலுக்கு பெரும் பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. அது மாயாற்று பெருவழி, மாயாற்று வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய மோயாறுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மாயாற்று வெளியின் வழியாக தான் ஏராளமான தொல்லியல் வெளியிலும் பாறை கலைப்படைப்புகளும் பதிவாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். நீலமலை இயல்பாக வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை மாதிரியான கிரானைட் பாறைகளையோ வலுவான பாறைகளையோ கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் கிடையாது. அது ஒரு உருமாற்று பாறை வகையை கொண்ட உருவான ஒரு பாறை. கிழக்கு தொடர்ச்சி மலையோடு ஒப்பிடும்போது வயதில் ரொம்ப குறைவான ஒரு மலை அப்படிங்கிறது தான் மேற்கு தொடர்ச்சி மலையை நம்ம குறிப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் தக்கான பீடபூமி முடிவடையக்கூடிய ஒரு இடத்தில் மிகப்பெரிய ஒரு பரந்தப்பட்ட சமவெளி சமவெளி பரப்பையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மலை தான் அந்த நீலமலை. குறிப்பாக நீலமலை இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் பழங்குடி மாவட்டம் என்று அழைக்கத்தக்க தகுதி வாய்ந்த ஒரு மாவட்டம் அப்படின்னா அது நீலகிரி தான் குறிப்பிடுவாங்க.
ஏய்,
காரணம், இந்திய அரசால் அழிநிலை பழங்குடிகள் என்று குறிப்பிடப்படக்கூடிய 6 பழங்குடி சமூகங்களும் வாழக்கூடிய ஒருமையாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம் அது வந்து நீலகிரி மாவட்டம் தான்.
நெக்ஸ்ட் ஸ்லைடு மாற்றணுமா? மாற்றிக்கோ.
குறும்பர், இருளர், தோடர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொதவர், காட்டு நாயக்கர், அப்புறம் கோத்தர். இந்த 6 பழங்குடி மக்களும் அழிநிலை பழங்குடி, பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைப் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய அழிநிலை பழங்குடிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க. அது மட்டும் இல்லாமல் பணியர் என்ற ஒரு பழங்குடிகள் இருக்கிறார்கள், மலைவேடர் என்ற பழங்குடிகள் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான பழங்குடிகள் மிகுதியாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம் தான் இந்த நீலகிரியாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ஏய், அங்கே இருக்கு.
இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகமான பல்லுயிர் சூழல் நிலவக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த நீலகிரி தான் இருக்கிறது. இங்க வந்து ஏராளமான காட்டு விலங்குகள், அழிநிலையில் இருக்கக்கூடிய பல விலங்குகள், பாறுகழுகுலாம் இன்று அழிநிலைக்கு போகக்கூடிய ஒரு விலங்கு. அது வந்து காட்டின் துப்புரவாளன்னு சொல்லுவாங்க. இறந்த விலங்குகளை சாப்பிடக்கூடிய ஒரு கழுகு. அந்த கழுகு உட்பட சென்னாய், கழுதை புலி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த பகுதியில் மட்டும் இருக்குது.
ரிமோட்டை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க, நாம் ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம்.
சிறுத்தை, புலி உள்ளிட்ட யானை, காட்டு மாடு உள்ளிட்ட பல விலங்குகள் வாழக்கூடிய ஒரு நிலமாகவும் நீலகிரி விளங்குகிறது. இந்த நீலகிரியில தான் ஏறக்குறைய 18 இடங்கள்ல பாறை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்பழங்கால ஓவியம், தொல்பழங்கால காலம் பற்றி நம்ம இதுக்குள்ள போக விரும்பல.
ஒரு ஏய், மாறுது. வேலை செய்ய மாற்ற வணக்கம்.
பாறை கலைப்படைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஓவியங்கள் பதிவாயிருக்கிற இடங்கள் 18 இடங்கள் இருக்கிறதாக ஆலன் ஜாகிரேல் அப்படின்னு ஒரு அமெரிக்க மானுடவியலாளர் வந்து அது அவருடைய கட்டுரையில குறிப்பிட்டிருக்கிறாரு.
மாத்துறா, வேலை செய், வேலை செய், மாற்று.
இருந்தாலும் இப்போ தற்போதைய நிலையில 11 இடங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணி போக முடியுது, அந்த இடங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியுது. காரணம் வந்து அந்த இடங்களோடு தொடர்புடைய பழங்குடி மக்கள் இன்று காட்டு நாள் அந்த காடு பற்றின நாலேஜிலிருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க.
அவர் இருக்கிற ஒரு ரிமோட் வாங்கிட்டு வந்துடுங்க சார்.
அவங்க பொது சமூக நீரோட்டத்தில் பெரிய அளவில் கலந்து போறதுனால அந்த இடங்கள் பற்றின அடையாளங்களே நமக்கு கிடைக்காம போகுது.
அது ஆனே பண்ணல இன்னும். ஆன் பண்ணால்
11 இடங்கள்ல நாங்கள் வந்து அந்த மாதிரி இடங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். நீலமலையில பாறை ஓவியங்கள் குறித்த ஆய்வுகள் அல்லது தொல்லியல் குறித்த ஆய்வுகள் தமிழ்நாட்டில் யானை பகுதியில் நடந்த மாதிரி இல்லை, யானை பகுதியில் நடந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து கலோனியல் பீரியட்ல தான் தொடங்குது.
நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
காலனி காலத்துல பிரிக்ஸ் அவர்கள் தான் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொல்லியலை அதுக்கு முன்னாடியுமே ஆவணப்படுத்திருக்காங்க.
மாறுதா? ஆன் பண்ணீங்களா? அவர் வேற ஏதோ அழுத்திட்டு
ஆனால் அவர் தொல்லியல் பற்றின ஒரு செவ்வியல் ஆவணமாக அவர் ஒரு ஆய்வு ஏட்டை வெளியிடுகிறார். அவரால் வெளியிடப்படவில்லை, அவர் ஆய்வு செய்கிறார், அவர் இறந்து விடுகிறார், அவர் மனைவி தான் அந்த நூலை வெளியிடுகிறார்கள்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, முன்னிலை பின்னிலை
அதில் வந்து 2 இடங்களில் பாறை ஓவிய படைப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
சால்வை கொடுத்துருங்க.
அதன் பிறகு அந்த பகுதியில் சேர்ந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய அவர் ஊட்டி கலைக்கல்லூரியுடைய ஆங்கிலத்துறை பேராசிரியர் பசவலிங்கம் அவர்கள் வந்து வெள்ளரிக்கோம்பை, கொணவக்கரை, இடுகட்டி, சீகூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பாறை ஓவியங்களை அவர்
தலைமை முன்னிலை பண்ணி நீங்கள் பேர் நீங்கள் இங்கே இருக்கிறவங்க யாரு? இதில் இங்கே இந்த குரூப்பில்
இவ்வளோ ரிமோட் வச்சுக்கிறீங்க, மாற்றிட்டீங்க.
அடையாளப்படுத்தியிருக்கிறார்.
யாராவது
தமிழ்நாட்டில் வந்து பாறை ஓவியங்கள் குறித்த ஆய்வுகள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பேராசிரியர்கள
மாறல, மாற்றலாம்.
வேற
பேராசிரியர் க. ராஜன் அவர்கள், பேராசிரியர் வி. செல்வகுமார் அவர்கள், அப்புறம் திரு காந்திராஜன் அவர்கள்,
சக்கரை.
இப்போ இது ரெண்டு இருக்கு.
இவர்களெல்லாம் மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள்.
போன வரையும் ப்ரோக்ராம் மேலே மேலே
நீலமலை குறித்த ஆய்வுகளிலும் திரு காந்திராஜன் அவர்கள் வந்து மிகப்பெரிய பங்களிப்புகளை நமக்கு செய்திருக்கிறார். கருங்கீர் ஓவியங்களை பெரிய அளவில் வெளிக்காட்டியது வந்து பேராசிரியர் காந்திராஜன் அவர்களுடைய முயற்சியால் நடந்தது.
வந்து தொட்டில் வேறு யார் வராங்க?
இந்த ஓய்விடங்கள் எல்லாமே நாங்கள் வந்து ஓரளவுக்கு சிஸ்டமேட்டிக்காக அதை வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு அறிவியல் பூர்வமாக அதை வந்து முயற்சி செய்வோம் அப்படின்னு இருக்கிறோம். குறிப்பாக வந்து இங்கே இருக்கிறதுலே பொறிவரை அப்படிங்கிற ஒரு ஓய்விடம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஓய்விடமாக
கொஞ்சம்
பண்ண முடியாது சார்,
அதை தேர்ந்தெடுக்கிறோம்.
இதுதானே போகணும்.
நான் ஏன் இந்த ஓய்விடம் அப்படிங்கிற சொல்லாடலை நான் பயன்படுத்துகிறேன்னா, பாறை ஓவியங்கள் இருக்கக்கூடிய இடங்களை எவ்வாறு அழைப்பது அப்படிங்கிறதுல பல கருத்துக்கள் இருக்கு.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. அந்த ஃபிக்ஸ் பண்ணது.
ரெண்டு வைங்க.
பாறை உறைவிடங்கள்னு சொல்றாங்க, பாறை வாழ்விடங்கள்னு சொல்றாங்க, பாறை மறைவிடம், பாறை ஒதுக்கிடம், பாறை ஓய்விடம், இந்த மாதிரி பல சொல்லாடல்கள் இருந்தாலும் கூட நான் அது வந்து ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ரெண்டு இப்போ ரெண்டு வைங்க. ப்ரோக்ராமுக்கு ரெண்டு பக்கத்தில் மதியானம் செஷன்
சடங்கு நடக்கக்கூடிய இடம், மக்கள் வந்து ஒரு தற்காலிகமாக கூடக்கூடிய இடம், தேர்ந்தெடுக்கிறதுக்காக கூடக்கூடிய இடம், அல்லது ஏதோ காட்டு விலங்கு அச்சத்திலிருந்து தப்பிப்பதற்காக கூடக்கூடிய இடம், தங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பை வந்து உணர்வதற்காக ஒரு வேண்டேஜ் பாயிண்டாக, ஒரு கண்காணிப்பு கோபுரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா தான் அந்த பாறை ஓவியத்தை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நான் ஓய்விடம்ங்கிற சொல்லாடலை இங்கே பயன்படுத்தியிருக்கிறேன்.
யார்
இது வந்து பொறிவரைங்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய ஒரு ஓய்விடம். இங்கே இருக்கக்கூடிய ஓய்விடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 1000 முதல் 1400 மீட்டர் சீ லெவலில் தான் வந்து ஓய்விடங்கள் எல்லாம் பதிவாயிருக்கிறத பார்க்கலாம். அதிகபட்சமாக இடுகட்டி அப்படிங்கிற இடத்துல தொழுவன்பாறை ஓய்விடம் மட்டும் 2020 மீட்டர் உயரத்தில் பதிவாயிருக்கிறது. அது மட்டும் தான் நீலமலையில் அது ஒரு எக்ஸப்ஷனல். மீதி எல்லா ஓவியங்களும் பார்த்தீங்கன்னா 1400 மீட்டர் கீழே தான் பதிவாயிருக்கு. காரணம் என்னன்னா, நீலமலையில ரொம்ப உயரமான பல சிகரங்கள் இருக்குது. ஆனால் அங்கே போனால் தொல்லியல் இடங்கள் எதுவும் நமக்கு கிடைக்காது. காரணம், அங்கே அதிக அளவிலான மழைப்பொழிவு தொடர்ச்சியாக பதிவாயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் திடீர்னு மழை பெய்யும், பெரிய அளவில் நிலச்சரிவுகள் ஏற்படும். அந்த டிசாஸ்டர் வந்து ஒருவேளை தொடக்காலத்திலிருந்தே இருந்திருக்குமா, அந்த அந்த இடங்களை அவங்க பயன்படுத்த முடியாமல் இருந்திருக்குமா அப்படிங்கிறது நமக்கு இது வழியாக தெரிய வருது. இங்கே இருக்கக்கூடிய 11 ஓய்விடங்கள்ல பெரிய ஒரு பொறிவரை தான் நீளமும் அதிகம். நீலமலையில் கிடைக்கக்கூடிய அந்த கலைப்படைப்புகள் வந்து நாங்கள் ஒரு 3 வகையான கலைப்படைப்புகளை பார்த்துருக்கோம். ஒன்று வந்து வண்ணச்சாந்துகளை கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள். அவற்றில் பார்த்தீங்கன்னா செஞ்சாந்து வெஞ்சாந்து நிறங்கள் தான் மிகுதியாக இருக்கிறது. இது வந்து இயற்கை சூழலால் அந்த வண்ண நிறங்கள்லாம் மாறுபடுறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வெண்மை நிற ஓவியமே சில நேரங்களில் வெளிரிய மஞ்சள் நிறத்தில் தெரியும். செஞ்சாந்து ஓவியங்களே பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் ஒரு மாதிரி ஒரு அடர் சிவப்பாக தெரியும், வெளிரிய சிவப்பாக தெரியும். இதெல்லாமே நாங்கள் வந்து ஒரு ஒரு நிறத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் பாறை கீறல்கள், அதை கற்செதுக்குகள்னு சொல்லுவாங்க. பாறையை கீறி அது வழியாக உருவத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வகையான கலைப்படைப்புகளும் நீலமலையில் 2 இடங்களில் பதிவாயிருக்கிறது. இப்போ நாங்கள் நீலமலையில் இருக்கக்கூடிய ஓவியங்களில் பெரும்பகுதியான ஓவியங்கள் வெஞ்சாந்து கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள் தான் பெரும்பகுதியாக இருக்கிறதுன்னு பார்க்கலாம். குறிப்பாக 1055 எண்ணிக்கையிலான ஓவியங்கள். இங்கே ஓவியங்கள் எண்ணிக்கைங்கிறது ஓரளவுக்கு தோராயமாக தான் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஓவியங்கள் வந்து ஒரே காலத்தில் வரையப்பட்டு அந்த இடங்கள் அப்படியே விடப்பட்டது கிடையாது. காலந்தோறும் தொடர்ச்சியாக அந்த மக்கள் ஓவியங்கள் வரையக்கூடிய வழக்கத்தை கைக்கொண்டிருந்தார்கள். நமக்கு வந்து பாறை ஓவியங்கள் ப்ரீஹிஸ்டாரிக்னு ஒரு பக்கம் கூட கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால், கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னால் சடங்கு சார்ந்து ஓவியங்களை வரையக்கூடிய வழக்கத்தை நீலமலை பழங்குடி மக்கள் கைக்கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த ஆய்வுகள் நாம் செய்திருக்கிறோம். அவர்களை நேர்காணலும் செய்திருக்கிறோம். எதற்காக இந்த மாதிரியான ஓவியங்களை வரைகிறார்கள் என்றும் நேர்காணல் செய்திருக்கிறோம். ஏறக்குறைய வெஞ்சாந்து நிற ஓவியங்கள் 1055-உம் செஞ்சாந்து ஓவியங்கள் 324 எண்ணிக்கையிலும் கிடைத்திருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, செஞ்சாந்து ஓவியங்களின் மீது வெஞ்சாந்து ஓவியங்கள் ஓவர்லப் ஆகிறது. அது ஒரு செஞ்சாந்து ஓவியங்களுக்கு அவங்க ஒரு தெய்வத்தன்மையோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு நம்பிக்கையோ அவங்க வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓவரால் வந்து 1455 கலைப்படைப்புகளை நீலமலையில் நம்ம அடையாளப்படுத்த முடியுது. கற்செதுக்குகள் வந்து ஒரு 76 எண்ணிக்கையில் நம்ம பதிவாயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ப்ரொஜெக்டர் பார்த்து ரிமோட் இங்கே தான், சென்சார் அங்கே இல்லை. அவன்கிட்ட சொன்னேன்.
இந்த ஓவிய தொகுப்புல இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் என்ன பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெஞ்சாந்து நிற ஓவியங்கள் பெரும்பகுதி வந்து பூசல் சார்ந்து சண்டை, இனக்குழு சண்டை, ரெண்டு வீரர்களுக்கான சண்டை, ஒரு சின்ன சின்ன குழுக்களுக்கான சண்டை, இந்த மாதிரியான சண்டை காட்சிகள் தான் மிகுதியாக வரும். ஏறக்குறைய 41 இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான சண்டை காட்சிகள் பதிவாயிருக்கிறத பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக சண்டை காட்சிகள்ல இனக்குழுக்களை வேறுபடுத்தி காட்டுவதற்கு அவங்க பல இதழ் பயன்படுத்துறாங்க. குறிப்பாக குதிரை மேல் வரக்கூடிய ஒரு இனக்குழுவை காட்டுறாங்க, கீழே இருந்து தாக்கக்கூடிய இன்னொரு இனக்குழுவை காட்டுறாங்க, இன்னொரு பக்கம் யானை மீது வரக்கூடிய ஒரு இனக்குழுவை காட்டுறாங்க, இவங்க கீழே இருந்து அவங்களை எதிர்கொள்ற மாதிரி காட்டுறாங்க. சில இனக்குழுக்கள் வந்து அவங்க தலைப்பாகை வேற மாதிரி இருக்கும். ரெண்டு இனக்குழுக்களுக்கான மோதல் மனிதர்கள் மட்டும் சண்டை போடுறாங்க. அந்த உருவத்தில் அனாட்டமிக்கலாகவும் அவங்களோட தலைப்பாகையிலிருந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு பண்பை நம்ம வந்து நீலமலை ஓவியங்களை பார்க்க முடியுது. பண்பாட்டு நிகழ்வுகள் குறிப்பாக சடங்கு சார்ந்து இனக்குழுவாக ஒரு குழு நடனமாக ஆடக்கூடிய காட்சிகள் வந்து ஒரு 49 இடங்கள் வரும். இது வந்து நிறைய பண்பாடுகள் இருக்கிறது. ஒரு welcome பண்ற மாதிரியான ஓவியங்களாக இருக்கிறது. வேட்டையாடிய ஒரு விலங்கை வந்து கீழே கிடத்தி சுற்றிலும் மனிதர்கள் நிற்பது போன்ற ஒரு ஓவியங்கள் இருக்கிறது. ஒரு மலை முகட்டின் மீது ஒரு குழுவாக இசை வாத்தியங்களோடு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு ஒரு குழு நிற்பது போன்ற சில காட்சிகளும் இருக்கிறது நீலமலை. இந்த மாதிரி பல்தரப்பட்ட பண்பாடு நிகழ்வுகளை நீலமலை ஓவியங்கள் வெளிப்படுத்துகின்றன. அதன் பிறகு மீயல் தன்மை அப்படிங்கிறது ஒரு 32 இடங்கள் இருக்கு. மீயல் தன்மை அப்படின்னா மனித சக்தியை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய ஏதோ ஒரு உயர்திணை அஃறிணை பொருட்களோடு மனித சக்தியை இணைத்து காட்டக்கூடிய பறவை தலை மனிதர்கள், விலங்கு தலை மனிதர்கள். அப்புறம் வந்து ஒரு மனிதனை வந்து வெள்ளரி கோவில வரையும் போது ஏற்கனவே 303 கோடுகள், சிறு சிறு கோடுகளா மழைத்துளி மாதிரி 320 கோடுகளை வந்து இணைச்சி ஒரு மனித உருவத்தை வரைஞ்சிருக்காங்க. இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய கடவுள், வருடத்துக்கு ஒரு முறை இந்த கடவுளை நாங்கள் வரைவோம், இந்த கடவுளை தான் எங்களுக்கு மழை தருவாங்க, எங்க இனக்குழுவில் யாருக்காவது நோய் வாய்ப்பட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து நோய் தீரணும்னா இங்க வந்து சடங்குகள் செய்வோம். குறிப்பாக நீலமலை குறும்பர்கள், ஆள் குறும்பர்கள் வந்து இந்த மாதிரியான மந்திர சடங்குகள் செய்வதில் கைதேர்ந்தவர்கள் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மற்ற பழங்குடிகள் நம்புறாங்க. அந்த ஆள் குறும்பர் பழங்குடிகள் இந்த மாதிரியான ஓவியத்தை போய் வரைந்து வைத்து விட்டு அந்த மாதிரி சடங்கு செய்கிற வழியாக எங்களுக்கு வளமை கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரியான மீயல் தன்மையோடு இருக்கக்கூடிய ஓவியங்கள் 32 இடங்கள் பதிவாயிருக்கிறத பார்க்கலாம். அப்புறம் மனிதன் வந்து விலங்குகளை வேட்டையாடும் அது மாதிரியான ஒரு காட்சி வந்து இப்போ ஏறக்குறைய ஒரு 19 இடங்கள் வந்திருக்கு. விலங்குக்கு ஒரு விலங்கை வேட்டையாடுவது, காட்டு விலங்கு வந்து இறை விலங்கை வேட்டையாடுவது மாதிரியான காட்சிகள் ஒரு 5 இடங்கள் வந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, இங்கே வேட்டையும் கிடைக்கும், பண்பாட்டு நிகழ்வும் கிடைக்கும், பூசலும் கிடைக்கும். பேஸ்டோரல் கம்யூனிட்டி சொல்லக்கூடிய அந்த பழக்கப்படுத்தப்பட்ட மாடுகளை வைத்து அந்த மேய்ச்சல் பொருளாதாரமாக வாழ்ந்த மக்கள் பண்பாட்டை காட்டக்கூடிய மாடு, எருமை போன்ற உருவங்கள், அது கூட மனிதர்கள் ரொம்ப பழக்கப்படுத்தி கூட நிற்கிற மாதிரியான உருவங்களாக இங்கே பதிவாயிருக்கிறத பார்க்கலாம். எக்ஸ்ரே வகை, அதாவது ஒரு விலங்கின் உள்ளுறுப்புகளை காட்டக்கூடிய ஓவியங்களை எக்ஸ்ரே வகைன்னு சொல்லுவாங்க. அது 2 இடங்களில் பதிவாயிருக்கிறது. இப்போ நீலமலை ஓவியங்கள்ல மனிதர்களுடைய செயல்பாடுகள் மட்டும் ஏறக்குறைய 455 இடங்கள் வரும். மனிதர்களுடைய இருப்பு 455 இடங்கள் வருது. மான், எருமை, மாடுன்னு சொல்லக்கூடிய உருவம் வந்து 118 இடத்துலையும், மான் 126 இடங்களையும், குதிரை 49 இடங்களையும் வருது. மீதெல்லாம் அப்படியே பிரிந்து வந்திருக்கு. சில தெளிவற்ற உருவங்கள், இன்னதுன்னு அடையாளப்படுத்த முடியாத உருவங்கள் 148. குறியீடுகளுக்கும் பாறை ஓவியங்களுக்கு இருக்கக்கூடிய குறியீடுகளுக்கும் மண்பாண்டங்களில் இருக்கிற குறியீடுகளுக்கும் குறித்து நிறைய தொடர்புகள், ஆய்வுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. அந்த மாதிரியான குறியீடுகள் வந்து ஏறக்குறைய 240 இடங்கள் வந்திருக்குது. மரங்கள், வேர்பூச்சின்னு சொல்றோம், ஓவர்லேப் பண்றது, ஒரு ஓவியத்து மேல இன்னொரு ஓவியத்தை ஓவர்லேப் பண்றது. அதுக்கு நாங்கள் சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினா உள் அடுக்குகள் இருக்கிற ஓவியங்கள் என்ன ஓவியமா இருந்திருக்கு அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்த முடியும். அந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து 41 இடங்கள் வந்திருக்கு. டாட்ஸ், புள்ளி வைக்கக்கூடிய ஓவியங்கள் வந்து புள்ளி புள்ளியா சடங்கு சார்ந்தோ ஏதோ ஒரு நம்பிக்கை சார்ந்தோ புள்ளி புள்ளியா வைக்கக்கூடிய ஓவியங்கள் 188 இடங்கள் வந்திருக்கு. இந்த புள்ளி ஓவியங்கள் கிருஷ்ணகிரி பகுதியிலும் கிடைச்சிருக்கு. உடுமலைப்பேட்டை பகுதியில் மதகிரிபுதூர் அப்படிங்கிற இடத்துல இந்த புள்ளி ஓவியங்கள் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் யானை பகுதியில் இந்த மாதிரியான புள்ளி ஓவியங்கள் கிடைக்கிறது. இது குறித்த ஆய்வுகளும் தொடக்க நிலையிலே இருக்கிறத பார்க்கலாம். நீலமலை ஓவியங்கள்ல அதிகமாக இடம்பெற ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா கேடயம் வந்து 84% கேடயம் இருக்கிறது. அங்க இருக்கிற ஓவியங்கள் வந்து பிற்கால பல்லவர் கால சிற்பங்கள் இருக்கக்கூடிய நடுகல் உருவங்களோடு ஒப்பிடும் அளவுக்கான அந்த அனாட்டமியை கொண்டிருப்பதையும் நம்ம வந்து இந்த இடத்துல குறிப்பிடணும். வாள் வந்து 86 இடங்களையும், குருவாள், அதாவது குருவாள்னு நம்ம சொல்ல வந்து உரைவாள், உரையிலிருந்து வாள் எடுக்காமல் இருக்கக்கூடிய உரைவாள் தான் குருவாள் என்று குறிப்பிட்டிருக்கோம். அது வந்து 18 இடம், 18 வீரர்களுக்கு ஒரே வாள் இருப்பதாக காண்பிக்கிறார்கள். வில்லம்பு, ஈட்டி, வளரி, கட்டாரி, கொடுவாள், கட்டாரி இங்கே இடம்பெறவில்லை. அங்குசம், யானை மேல் ஒருத்தர் வந்து அங்குசம் வச்சுட்டு ஒரு இனக்குழு தலைவர் நிற்பது போல ஒரு காட்சி வந்து தெங்கு மராடா ஓவியங்களை பதிவாக பார்க்கலாம். இந்த மாதிரியான ஆயுதங்கள் பதிவாயிருக்கிறது. அப்புறம் நமக்கு வந்து தோல் இசைக்கருவிகளும் காற்று இசைக்கருவிகளும், இசைக்கருவிகள் புல்லாங்குழல் மாதிரியான ஒரு பழங்குடி இசைக்கருவிகளும் மூங்கில் தட்டியாக செய்வோம், அந்த மாதிரி இசைக்கருவி பாறை ஓவியங்கள் பதிவாயிருக்கிறது. தோல் இசைக்கருவிகள் இன்றுமே கூட அந்த முழவு அப்படின்னு சொல்லக்கூடிய விலங்குகளின் தோலில் மண்பானை வைத்து செய்யப்பட்ட அந்த இசைக்கருவியை வந்து அந்த பழங்குடி மக்கள் பயன்படுத்துறாங்க. அது சார்ந்த தடயங்களும் நமக்கு பாறை ஓவியங்களை கிடைச்சிருக்கு. இந்த ஓவியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆயுதங்கள் எந்த மாதிரியெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத ஒரு நல்ல புரிதல் கொடுக்கும். நீலமலை ஓவியங்களை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து மிக சக்தியான ஓவியங்கள் எல்லாமே மனிதர்கள் மேல தலையில வந்து ஏதோ சூரியன் ஒளி மாதிரியும் வட்டம் மாதிரியும் பாடக்கூடிய ஓவியங்களாக தான் இருக்கிறத பார்க்கலாம். நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி வெள்ளரி பொம்மை ஓவியங்கள் மாதிரியான நம்பிக்கை உலகில் இருக்கிற எல்லா பெரும்பகுதி பழங்குடிகள்கிட்ட இருக்கு. ஆஸ்திரேலியாவில் வாஞ்சினா அப்படிங்கிற இடத்துல ஒரு பதிவான ஒரு ஓவியத்தை அங்கிருந்த ஒரு மானுடவியலாளர்கள் ஆய்வு செய்யும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பழங்குடி மக்கள் நாங்கள் வந்து இது எங்களுடைய மழையை தரக்கூடிய மேகத்தின் கடவுள், இந்த கடவுளை வந்து நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறை வரைஞ்சி வச்சோம்னா எங்களுக்கு மழை பெய்யும், அதனால இந்த கடவுளுடைய ஒளி மங்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ச்சி இது மாதிரி ஓவியங்கள் வரையணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் நீலமலை பழங்குடிகளும் அந்த மாதிரி வந்து ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. செஞ்சாந்து ஓவியங்கள் எல்லாமே சடங்கியல் சார்ந்து இருக்கு. மனித செயல்பாடுகள் வந்து செஞ்சாந்து ஓவியங்களை கிடையாது, அது சடங்கியல் சார்ந்து மட்டுமே இருக்கிறத பார்க்குறோம். அதுதான் வந்து அந்த மக்களை இது ஒரு தெய்வத்தன்மையோடு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. பழங்குடிகள் சமயம் அப்படிங்கிறது நம்ம இந்த பாறை ஓவியங்களை எடுத்து நம்ம இதை ஆய்வு செய்ய முடியும். அதுக்கான வாய்ப்புகளை இது கொடுத்திருக்கிறது. வெஞ்சாந்து ஓவியங்கள் பெரும்பகுதியும் வந்து ஒரு நல்ல மெச்சூர்டு லெவலில் வந்த சிவிலைசேஷன் மக்களாக பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குகளோடு இருக்கிறது, அப்புறம் பண்பாட்டு நிகழ்வுகளோடு இருக்கிறது தான் நம்ம இங்கே அதிகமாக பார்க்க முடியுது. வெஞ்சாந்து ஓவியங்கள் தமிழ்நாட்டின் ஏனைய சமவெளி பகுதியில் பதிவான, குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதியில் பதிவான ஓவியங்களோடு ஒப்பிடக்கூடிய வகையில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதில் குழு நடனம், இடப்பெயர்வு காண்பது, தலைப்பாகிட்ட மனித உருவங்கள், ஆயுதங்களோடு கூடிய உருவங்கள், இதுதான் வந்து பெரும்பகுதி வெஞ்சாந்து ஓவியங்களில் ஒரு அதனுடைய கருப்பொருளாக வருவதை நம்ம பார்க்க முடியுது. நன்றி. நீலமலை பாறை ஓவியங்கள் குறித்து எங்களோடு பயணித்த நண்பர்கள்லாம் ஒரு 26 நண்பர் நபர்களோடு பயணித்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த இடங்களுக்கெல்லாம் செல்வதற்கான அனுமதியை பெற்று தருவதற்கு வனத்துறையினுடைய முறையான அனுமதி பெற்று தான் நாங்கள் இந்த இடத்துக்குலாம் பயணித்திருக்கிறோம். இதுக்கான அனுமதியை கொடுத்த தமிழ்நாடு அரசு வனத்துறைக்கும் தொழில்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் யாக்கை குழுவை சேர்ந்த தன்னார்வலர்கள் எங்களோட பயணித்த ஏனைய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நீலமலை பொறுத்தவரையிலும் ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட் அல்லது வந்து ஏர்லி ஹிஸ்டாரிக் பீரியடில் ஓரளவுக்கு பெருங்கற்படை சின்னங்கள்ல இருந்து நிறைய பொருட்களை எல்லாம் பிரிக்ஸ் காலத்திலேயே வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. அவங்க முறையான அகழாய்வு செய்யல, ஆனால் நிறைய கலைப்படைப்புகளை எடுத்திருக்காங்க. அது பல்வேறு அருங்காட்சியகங்கள்ல இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நீலகிரி அருங்காட்சியகங்கள்ல இருக்குது, சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது, கொல்கத்தாவில் இருக்குது, பெர்லின் அருங்காட்சியகம் வரலும் வந்து இங்கிருந்து கொண்டு போயிருக்காங்க கலைப்பொருட்களை. அது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வெளியுறவோடு கொண்டிருந்த பல தொடர்புகளையும் அது வெளிக்காட்டுவதாக இருந்திருக்கிறது. ஆனால் பாறை ஓவியங்கள் முழுக்க முழுக்க அந்த பழங்குடி தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த பழங்குடிகள் சடங்கு, நம்பிக்கைகள் சார்ந்த சில விஷயங்களை மட்டும் பதிவு செய்திருக்கிறது. நீலமலை மக்கள் இவ்வளவு பூசல்களை சந்தித்தார்கள் அப்படின்னா வரலாற்றில் எங்கேயுமே கல்வெட்டுகள் வந்து பெருசாக பதிவாகல. குறிப்பாக ஹொய்சாளர் காலத்துக்கு அப்புறம் தான் நீலமலை வந்து கல்வெட்டுகளை குறிப்பிடப்படுறதை பார்க்குறோம். ஹொய்சாளர் தான் வந்து நீலமலை கோதவர்களை வென்றேன், பூலுவர்களை வென்றேன் அப்படின்னு சொல்றான். கொங்கு கொண்டேன், ஒத்தைக்கு மிண்டன் சொல்றான். ஒத்தை அப்படிங்கிறது நீலமலையோட பழைய பேர், பழைய பெருமையான பேர் ஒத்தை அப்படிங்கிறது. அந்த ஒத்தைக்கு மிண்டான் அப்படின்னு நம்ம கல்வெட்டுகள்லாம் சொல்றதை பார்க்குறோம். ஆனால் தொல்லியல் ரீதியாக இவ்வளவு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த பழங்குடி மக்கள் வரலாற்றில் வந்து பெரிய அளவான இடம் பெறவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அவங்க பழங்குடி தன்மையிலேயே நீடிச்சிருக்காங்க. இந்த வளர்ச்சி வந்து ஒரு தொல்லியல் ரீதியாக கிடைச்ச ஒரு வளர்ச்சி ஒரு குறு வளர்ச்சியாக நின்றுவிட்டது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தொல்லியல் சின்னங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு தெரிய வருகிறது. இன்றைய நிலையில நீலகிரி பழங்குடி மக்கள் ஒரு காலத்தில் பெருவாரியான மக்களாக வாழ்ந்த நீலகிரி பழங்குடி மக்கள் இன்றைய நிலையில வெறும் 4 விழுக்காடு பழங்குடி மக்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு மைனாரிட்டி பீப்புளாக நீலமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்கள் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கக்கூடிய இசை கருவிகள் என்ன அப்படின்றத காட்டுறேன். என்னுடைய.